நம்ம இந்த சீரீஸ்ல கிரகச்சேர்க்கை தரும் ராஜயோகங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். ஒரு ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கைய ஒரு நெகட்டிவான கிரகச்சேர்க்கையா சொல்றாங்க. இந்த சேர்க்கை இருந்தா பெண்களுக்கு குறிப்பா இருந்தா குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வந்துடும், கணவனை வந்து இழந்துருவாங்க இப்படின்லாம் சொல்றாங்க. பட் எல்லாருக்கும் ஒத்து வரது கிடையாது. சூரியன் செவ்வாய் சேர்க்கை வந்து எந்த இடத்துல இருக்கு, அது என்ன நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கு, ஒவ்வொரு லக்னத்துக்கு சுபர் அசுபரை பொறுத்து அது வந்து பலன் வந்து மாறுபடும். இதுல வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்களும் இருக்கு. சூரியன் செவ்வாய் தொடர்பு இருந்தாலே நிறைய பேர் மருத்துவர் ஆகுறாங்க. ஏன்னா இரண்டுமே மருத்துவ கிரகங்கள். எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டும் சூரியன் செவ்வாய் தான். அப்ப சூரியன் செவ்வாய் சேர்க்கை மேக்சிமம் ஒரு பாசிட்டிவான பலனை தான் கொடுக்கும். நெகட்டிவான பலனை நிறைய பேர் கொடுக்கறது இல்லை. ஜாதகத்துக்குள்ள இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்தும் அது எந்த பாவத்துல இருக்குன்னுங்கிறத பொறுத்தும் இதை நம்ம எடுக்கணும். ஸோ இதுக்கு வந்து நம்ம என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணலாம்னா, சூரியன் செவ்வாய் அப்படிங்கிறது இடி மின்னலை குறிக்கும். அப்ப இடி விழுந்த தென்னை மரம் எங்க இருக்கோ அதுக்கு போய் தண்ணி ஊத்திட்டு வந்தா இதுக்கு ஒரு பரிகாரம் ஆயிடும். இந்த மாதிரி நிறைய சூட்சமமான பரிகாரங்கள் இருக்கு கிரக சேர்க்கைக்கு. அதை பத்தி தான் நான் வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறேன். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 18/2/2024 இந்த வகுப்பு நடைபெற போகுது. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.